மனவளக்கலை யோகா ஒவ்வொரு மனித வாழ்க்கைக்கு அவசியம் என்பதை அறிவுறுத்தும் மூன்று நாள் அடிப்படை பயிற்சி இங்கு சிரம்பான் அறிவு திருக்கோவிலில் தொடங்கியது. கடந்த மே ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்ட சிரம்பான் அறிவு திருக்கோவிலின் முதல் நிகழ்ச்சியாக இந்த பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளதாக அதனை தொடக்கி வைத்து பேசிய அக்கோவிலின் தோற்றுநர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் கூறினார். இந்த மூன்று நாள் பயிற்சியை வழிநடத்த உலக சமுதாய சேவா சங்க பிரதிநிதித்துவத்து மூவர் சிறப்பு வருகை தந்துள்ளனர். அவர்களில் ஒருவரான அதன் பொதுச் செயலாளர் முதுகலை பேராசிரியர் டாக்டர் டி கே சேகர் பேசுகையில், ஒரு மனிதன் விரைவிலேயே நல்லதொரு உடல் நலத்தையும் மன வளத்தையும் ஒரு சேர பெறுவதற்கு இந்த மனவளக்கலை யோகா பயிற்சி வழி வகுக்கிறது என தெரிவித்தார். இதனிடையே அச்சங்கத்தின் வாரிய இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் கே பெருமாள் கூறுகையில், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரு அமைதியான, நிறைவான, மகிழ்வான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே உலக சமுதாய சேவா சங்கத்தின் முதன்மை நோக்கமும் மனவளக்கலை யோகா பயிற்சியும் என குறிப்பிட்டார். அப்படி அந்த உலக அமைதி வர வேண்டும் என்று சொன்னால் அது ஒவ்வொரு தனி மனிதனிடத்திலும் அந்த அமைதி தொடங்கும் என்றும், அதற்கு உடல் மனநலம் வேண்டும், அந்த சூழலை தருவதுதான் மனவளக்கலை யோகா பயிற்சி என பெருமாள் சுட்டிக்காட்டினார். பெண்கள் என்றுமே சிறப்பானவர்கள் என்றும், காரணம் பெண்கள்தான் உலகில் அத்தனை மக்களையும் பெற்றெடுக்கும் வல்லமையும் ஆற்றலையும் கொண்டிருக்கிறார்கள் இறைவன் படைப்பிலேயே என உலக சமுதாய சேவா சங்க வாரிய உறுப்பினர் முதுகலை பேராசிரியர் டாக்டர் கலாவதி சேகர் கூறினார்.
இன்று உலக சமுதாய சேவா சங்கம் அமைப்பின் மூலம் மன வள கலை யோகா இங்கு கற்பிக்கப்படுகிறது. இதை முழுமை நல வாழ்விற்கு மனவளக்கலை யோகா அறிமுகம் என்ற நிலையிலே ஒரு மூன்று நாட்கள் பயிற்சி நடைபெற இருக்கிறது. இந்த அமைப்பினுடைய நோக்கம், இந்த அமைப்பை உலக சமுதாய சேவா சங்கம் என்று சொல்கின்றோம். அதனுடைய நோக்கம் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒரு அமைதியான, நிறைவான, மகிழ்வான வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி அந்த உலக அமைதி வர வேண்டும் என்று சொன்னால் அது ஒவ்வொரு தனி மனிதரிடத்திலிருந்தும் அந்த அமைதி ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உடல் நலம் வேண்டும், மன வளம் வேண்டும். ஆகவே உடல் நலத்திற்கான சில பயிற்சி முறைகள், மன வளத்திற்கான சில பயிற்சி முறைகள், இவையெல்லாம் சேர்ந்துதான் இந்த மூன்று நாட்களில் இங்கு கற்றுத்தரப்படுகிறது. இன்று ஒவ்வொரு மனிதனும் பல்வேறு சூழ்நிலைகளால் உடல் நலம் பாதிக்கப்படுகிறார். ஆகவேதான் எல்லா மருத்துவமனைகளிலும் கூட்டம் நிரம்பி வழிகிறது. அதே போன்று இன்று வாழக்கூடிய அனைவருக்கும் வாழ்க்கையில் பல சிக்கல்கள், எப்பொழுதுமே மனதுக்குள்ளே ஒரு போராட்டங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மனம் அமைதியாக இருப்பதற்கான இங்கு எளிய முறை தியான முறைகள் கொடுக்கப்படுகின்றன. ஆகவே உடல் நலமாக இருப்பதற்கும் மன வளமாக இருப்பதற்கும் இங்கு எளிய முறை பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது.
பெண்களுக்கு ஸ்கை யோகா பயிற்சி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் கடந்த டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக இதில் ஸ்கை யோகா பயிற்சியில் இருந்துட்டு வரேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பானவர்கள். ஏன்னா நாம தான் இந்த சமுதாயத்தில் உள்ள அத்துணை மக்களையும் பெற்றெடுத்து கூடிய ஒரு பெரிய வல்லமைய ஆற்றலை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அதே போல் இயல்பாக பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது ஆனோன்னு ஹார்மோன் சேஞ்சஸ் என்ற ஒரு தன்மை வந்து உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அது உடலை மட்டும் பாதிக்கிறது இல்லை, மனதையும் பாதிக்குது. மனதில் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள் வந்து குடும்பத்திலையும் நட்பு நலத்தை கெடுத்துருது. இப்போ ஸ்கை யோகா பயிற்சியில் நல்ல ஒரு மாற்றம் வந்தால் கூட சைடு எஃபெக்ட் இல்லாமல் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இயல்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சிறந்த ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகள் இருக்குது. அதில் குறிப்பாக மகராசனம், காயக்கல்பம் என்ற பயிற்சியும், இன்னொன்று மகளிருக்குன்னே அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி மான் பயிற்சின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை செய்யும் பொழுது அந்த பெண்களுக்கு வரக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ், அதே மாதிரி மாதவிடாய் பிரச்சனையில் வரக்கூடிய பல விஷயங்களுக்கு தீர்வு தரக்கூடியதாக இருக்குது. அதை தான் இந்த சிரம்பன் மனவளக்கலை மன்றத்தில் பெண்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. மனிதன் பிறந்துட்டாலே ஆரோக்கியம் மிக முக்கியமானது. ஆரோக்கியமான மனிதனால தான் எதையும் சாதிக்க முடியும். அதில் குறிப்பாக பெண்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அது மேன்மை வந்து பல பேருக்கு போய் சேர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த முறையில் சிரம்பன் மனவளக்கலை மன்ற அறிவுத்திருக்கோயில் மலேசியாவில் அமைந்து சிறப்பாக சேவை ஆல்ரெடி செஞ்சிட்டே இருக்காங்க, மேலும் மேலும் செய்ய இருக்காங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நாம் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மனவளக்கலை யோகம் என்று இந்த பயிற்சியாக இப்பொழுது உலகமெங்கும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சியின் மூலமாக ஒரு மனிதர் விரைவிலேயே நல்ல ஒரு உடல் நலத்தை பெற முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஃப் என்று சொல்வார்கள். முழுமையான நலம், உடல் நலம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் எளிமையான பயிற்சிகள் மூலமாக அடைய முடிகிறது. அதே போல் மனதை எடுத்துக்கிட்டிங்கன்னா எளிமையான தியான முறைகள், அந்த தியான முறைகளை எளிமையான விளக்கங்கள், விஞ்ஞானபூர்வமான விளக்கங்கள், அறிவுபூர்வமான விளக்கங்களோடு அந்த உடல் உடலுக்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை பற்றி தெரிந்து கொண்டு எளிமையான பயிற்சிகளை கற்றுக்கொள்ள முடியும். விரைவிலேயே முழுமையான மன வளத்தை பெற முடியும். அதே போல் ஒவ்வொரு மனிதரும் தன்னை சார்ந்த இந்த சமுதாயத்தோடு இணக்கத்தோடு வாழ்வதற்கு வேண்டிய சமுதாயத்தை பற்றிய, பிற மனிதர்களை பற்றிய, பிற மனிதர்களுக்கும் நமக்கும் உள்ள உறவை பற்றிய, அதை எப்படி மேம்படுத்திக் கொள்வது, அந்த உறவுகளை எப்படி மேம்படுத்திக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்வதற்கான பல சிந்தனைகளை மனவளக்கலையில் கொடுக்கப்படுகிறது. அதை முறையாக கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு மனிதன் சோசியலி ஹெல்த்தி பர்சனாக விளம்பு விளங்குகிறார். அதே போல தனக்கும் இயற்கை அல்லது தெய்வீக சக்தி, ஆத்ம சக்தி என்று சொல்லப்படுகிறது, அதற்கும் நமக்கும் உள்ள இணைப்பு இணக்கத்தை பற்றி நன்கு தெரிந்து கொண்டு அந்த ஆற்றலை மேம்படுத்திக் கொள்வது, அதற்கான பயிற்சி முறைகளை பெறுவது, அதற்கான சிந்தனைகளிலே தத்துவங்களிலே விளக்கங்களை பெற்று அதை முறையாக கற்றுக்கொண்டு ஆன்மீக நலத்தை.
ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாட்களில் மனவளக்கலை அடிப்படை பயிற்சி நடத்தப்பட உள்ளது. அந்த வகையில் இன்று முதல் நாள் அன்று ஒரு அறிமுக நிகழ்வு. இந்த அறிமுக நிகழ்வில் உங்களுக்காக தமிழ்நாட்டிலிருந்து மூன்று முதுநிலை பேராசிரியர்கள், சீனியர் ப்ரொஃபஸர்ஸ் நம்மளோடு இங்கே இணைந்திருக்கின்றார்கள். அவர்களை முதலில் ஒவ்வொருவராக நான் அறிமுகம் செய்து வைத்துக் கொள்கின்றேன். அறிமுகம் இல்லைன்னா அவர்கள் சொல்வது நீங்கள் உணர்ந்து கொள்வதற்கு சற்று சிரமமாக இருக்கும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.